அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, திக்ருகளில் மிகச்சிறந்தது லா இலாஹா இல்லல்லா என்பதாகும். துவாக்களில் மிகச்சிறந்தது இஸ்திக்ஃபார் ஆகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதன் பின் குர்ஆனில் முஹம்மது என்ற அத்தியாயத்தில் உள்ள ஃபஹலம் அன்னஹு லா இலாஹா இல்லல்லாஹு என்ற ஆயத்தை ஓதி காட்டினார்கள். அதனுடைய பொருள், அறிந்து கொள், நிச்சயமாக அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, எனவே உன்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு கேட்பீராக. இதனுடைய விளக்கம் லா இலாஹா இல்லல்லா என்பது திக்ருகளில் சிறந்ததாகும் என்ற கருத்து இப்பிரிவின் முதல் ஹதீஸிலும் கூறப்பட்டுள்ளது. இதற்குரிய காரணத்தை விளக்கிய சூஃபியாக்கள் கூறுவதாவது, மனம் பரிசுத்தமடைவதற்கு இந்த திக்ரில் விசேஷமான தன்மை இருக்கிறது. இக்கலிமாவின் பரக்கத்தினால் மனதின் அழுக்குகள் அனைத்தும் நீங்கி அது பரிசுத்தமடைகிறது. அத்துடன் இஸ்திக்ஃபாரும் சேர்ந்து கொண்டால் அதன் மகிமையை என்ன சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் விழுங்கிய போது அதன் வயிற்றினுள் இருந்து கொண்டு லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன், உன்னை தவிர வணங்குவதற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ தூயவன், நிச்சயமாக நான் அநியாயம் இழைத்தவர்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்ற கலிமாவை ஓதிக்கொண்டிருந்தார்கள். எவரேனும் இந்த கலிமாவை கூறி துவா கேட்டால் நிச்சயம் அது ஏற்றுக்கொள்ளப்படும். திக்ருகளில் மிகச் சிறந்தது லா இலாஹா இல்லல்லாதான். துவாக்களில் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸில் துவாக்களில் சிறந்தது இஸ்திக்ஃபார் என்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விதமான வித்தியாசங்கள் மனிதர்களுடைய நிலைகளை கவனித்து கூறப்படுவதும் உண்டு. ஒருவர் தக்வா உள்ளவராக, மார்க்க பேணுதல் உள்ளவராக இருந்தால் அவருக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்பது சிறந்ததாகும். ஒருவர் பாவம் புரிந்தவராக இருந்தால் அவர் தௌபா இஸ்திக்ஃபாரின் பக்கம் மிகவும் தேவையுடையவராவார். அவருக்கு தௌபா இஸ்திக்ஃபார் தான் மிக முக்கியமானதாகும். அது மட்டுமல்லாமல் அதிக சிறப்பு என்பது பல காரணங்களால் ஏற்படுகின்றது. நற்பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹு தாலாவை புகழ்வது அனைத்தையும் விட பலன் தரக்கூடியதாகும். நெருக்கடி துன்பங்களை நீக்குவதற்கு இஸ்திக்ஃபார் அதிக பலன் உள்ளதாகும்.
இவை தவிர இன்னும் பல காரணங்கள் வித்தியாசத்திற்கு கூறப்பட்டுள்ளன. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவையும் பாவ மன்னிப்பு தேடுதலையும் பற்றி பிடித்து அவ்விரண்டையும் அதிகமாக செய்து வாருங்கள். ஏனெனில் இப்லீஸ் ஆகிறவன் நான் பாவங்களை கொண்டு இம்மனிதர்களை நாசப்படுத்தினேன், அவர்கள் லா இலாஹா இல்லல்லாவை கொண்டும் பாவ மன்னிப்பு தேடுவதை கொண்டும் என்னை நாசப்படுத்தி விட்டார்கள். இதனை பார்த்த நான் அவர்களை மனோ இச்சைகளை கொண்டு, அதாவது பித்தத்துகளை கொண்டு அழித்து நாசமாக்கிவிட்டேன். அவர்கள் தாங்கள் நேர்வழியில் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். லா இலாஹ இல்லல்லாவினாலும் இஸ்திக்ஃபாரினாலும் ஷைத்தானை நாசமாக்குதல் என்பதின் கருத்தாவது, ஷைத்தானுடைய இறுதி நோக்கம் மனிதனின் மனதில் தன் விஷத்தை ஏற்றுவதாகும். இதன் விவரம் முதல் பாகத்தில் கூறப்பட்டுள்ளது. மனிதனின் மனம் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் நீங்கி இருக்கும் பொழுதுதான் ஷைத்தானின் விஷம் அதில் ஏறுகிறது. அவ்வாறின்றி மனம் அல்லாஹ்வுடைய திக்ரில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது ஷைத்தான் இழிவடைந்து பின்வாங்கி விடுகிறான். மேலும் அல்லாஹ்வுடைய திக்ரு உள்ளங்கள் தெளிவடைய காரணமாக இருக்கிறது. ஒவ்வொரு பொருளையும் சுத்தப்படுத்துவதற்கு ஒரு சாதனம் இருக்கிறது. இதயங்களை சுத்தப்படுத்தும் சாதனம் அல்லாஹ்வின் திக்ராகும் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஒரு ஹதீஸ் மிஷ்காத் என்னும் கிரந்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. இவ்வாறே இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுவதும் இதயங்களில் உள்ள அழுக்கையும் துருவையும் போக்கிவிடுகிறது என்று பல ஹதீஸ்களின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அபு அலி தக்காக் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்ற பெரியார் கூறுவதாவது, ஓர் அடியான் லா இலாஹா என்று கூறியவுடன் கண்ணாடியை ஈரத்துணியால் துடைத்தால் முற்றிலும் அது சுத்தமாகி விடுவது போல ஒரே தடவையில் உள்ளம் சுத்தமாகி விடுகிறது. பிறகு அவன் இல்லல்லாஹ் என்று கூறினால் சுத்தமாக்கப்பட்ட அந்த இதயத்தில் திக்ரின் ஒளி வெளிப்படுகிறது. இந்நிலையில் ஷைத்தானுடைய முயற்சிகள் அனைத்தும் வீணாகி அவனுடைய உழைப்புகள் அனைத்தும் பாழாகிவிடும் என்பது தெளிவான விஷயமாகும். மனோ இச்சைகளை கொண்டு நாசமாக்குதல் என்பதன் கருத்தாவது, மனிதன் அசத்தியத்தை சத்தியமாக கருதுவதும் மனதில் தோன்றியதையே மார்க்கம் என கருதுவதுமாகும். குர்ஆன் ஷெரீஃபில் இதனை பற்றி பழித்து பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. ஓரிடத்தில், நபியே, தன்னுடைய மனோ இச்சையை தன் தெய்வமாக ஆக்கி கொண்டவனை நீர் பார்த்தீரா? அவனுக்கு அறிவிருந்தும் அல்லாஹ் அவனை வழிகேட்டில் ஆக்கி வைத்து அவனுடைய காதுகளின் மீதும் இதயத்தின் மீதும் முத்திரையிட்டு அவனுடைய பார்வையின் மீதும் திரையை ஆக்கிவிட்டான். எனவே அவன் சத்தியமான விஷயங்களை கேட்கவும் பார்க்கவும் மனதினால் விளங்கவும் முடியாதவனாகிவிட்டான். எனவே அல்லாவிற்கு பிறகு அவனுக்கு நேர்வழி காண்பிப்பவர் யார் இருக்கிறார்? இனியும் நீங்கள் விளங்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கூறியுள்ளான். மற்றொரு இடத்தில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எவ்வித அத்தாட்சியுமின்றி தன் மனோ இச்சையை பின்பற்றுகிறவனை விட மிக வழி கெட்டவன் எவன் இருக்கிறான்? நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான் என்று கூறியுள்ளான். இக்கருத்துள்ள பல ஆயத்துகள் குரானில் கூறப்பட்டுள்ளன. மார்க்க புறம்பான காரியங்களுக்கு சன்மார்க்க ஆடை அணிவித்து மக்களை ஏமாற்றுவது ஷைத்தானின் மிக கடுமையான தாக்குதலாகும். மனிதர்கள் தீன் அல்லாததை தீன் என்பதாகவே விளங்கி செயலாற்றி வருவதுடன் அதற்கு அல்லாவிடம் நன்மையும் கிடைக்கும் என ஆதரவு வைத்து கொண்டிருப்பார்கள். ஒரு செயலை இபாதத் என்பதாகவும் தீன் என்பதாகவும் விளங்கி செயலாற்றி கொண்டிருக்கும் மனிதன் அதனை விட்டு நீங்கி எவ்வாறு தௌபா செய்வான்? யாராவது ஒருவர் விபச்சாரம், திருட்டு போன்ற பாவச் செயல்களில் ஈடுபட்டிருந்தால் ஒரு நேரத்தில் அதை விட்டு தௌபா செய்து மீண்டு விடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ஆனால் ஒருவன் தவறான செயல்களை இபாதத் என்பதாகவே விளங்கி செய்து கொண்டிருந்தால் அவன் எதற்காக தௌபா செய்ய வேண்டும்? அவன் அதனை ஏன் விட்டுவிட வேண்டும்? மாறாக நாளுக்கு நாள் அதில் முன்னேறி கொண்டே இருப்பான். இதனைத்தான் ஷைத்தான், நான் அவர்களை பாவங்களை கொண்டு நாசப்படுத்தினேன், அவர்கள் திக்ரு இஸ்திக்ஃபார் செய்து என்னை சிரமத்திற்கு உள்ளாக்கிவிட்டார்கள், ஆனால் நான் அவர்களை வெளியேற முடியாத பாவ வலையில் சிக்க வைத்து விட்டேன் என்று கூறுகிறான். ஆகையால் ஒவ்வொரு செயலிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நடைமுறைகளையும் சஹாபாக்களுடைய நடைமுறைகளையும் வழிகாட்டியாக ஆக்கிக் கொள்வது மிகவும் அவசியமாகும். நபி அவர்களின் சுன்னத்தான நடைமுறைக்கு மாற்றமாக இருக்கின்ற வழிமுறைகளை தேர்ந்தெடுப்பது நன்மைகளை இழந்து பாவங்களை சம்பாதித்து கொள்ளும் செயலாகும். ஹஸ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியுள்ளதாவது, ஒரு அறிவிப்பை இமாம் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியுள்ளதாவது, ஷைத்தான் கூறுகிறான், நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினருக்கு பாவங்களை அலங்காரம் செய்து காட்டினேன். ஆனால் அவர்களின் இஸ்திக்ஃபார் என்னுடைய இடுப்பை முறித்து விட்டது. பிறகு நான் இஸ்திக்ஃபார் செய்யும்படியான பாவமின்றி அவர்கள் கருதாத பாவச் செயல்களை அவர்களுக்கு காண்பித்தேன். அது மனோ இச்சைகளாகும், அதாவது பித்தத் என்னும் அனாச்சாரமாகும். இப்போது அவர்கள் அந்த பித்தத்தான செயல்களை தீன் என்பதாக கருதி செய்து கொண்டே இருக்கின்றனர். அல்லாஹ் பாதுகாப்பானாக.
வஹப் இப்னு முனப்பஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுவதாவது, அல்லாவை பயந்து கொள், நீ மக்களுக்கு மத்தியில் ஷைத்தானை சபிக்கிறாய், ஆனால் மறைமுகமாக அவனுக்கு வழிபட்டு அவனுடன் நட்பு வைத்துக் கொள்கிறாய். பேருபகாரியான அல்லாஹு தாலாவுடைய பேருபகாரங்களை அறிந்த பின்பும் அவற்றை நாம் ஏற்றுக்கொண்ட பின்பும் அவனுக்கு மாறு செய்வது என்பது ஷைத்தானுடைய பகைமைத்தனத்தை தெரிந்தும் அவனுடைய சூழ்ச்சிகளையும் துரோகத்தையும் அறிந்திருந்தும் அவனுக்கு வழிபடுவது என்பதும் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது என்று சூஃபியாக்களில் சிலர் கூறியுள்ளனர். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.